டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளநலம் பற்றி சிந்திக்கலாம் அல்லது நமது முன்னேற்றத்தை பற்றி கவனிக்கலாம் என்றவாறு ஒருவரை சத்தமாக சொல்லி பாராட்டுங்கள், ஒருவர் தவறுகளை அமைதியாக சொல்லி திருத்த பாருங்கள் என்ற தலைப்பில் சற்று சிந்திப்போம். அது ஏன் இந்த ஒருவரை சத்தமாக போட்டு கூப்பாடு போட்டு பாராட்ட வேணும்? ஒருவர்கிட்ட பிழை திருத்துறேன்டா இல்லை ஒருவர்கிட்ட தவறை சுட்டி காட்டுறேன்டா காதோட காது வச்சு இரகசியமாக சொல்லி திருத்த வேண்டும் என்று ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். இந்த தலைப்பை வச்சு உள்ளம் என்பது எப்போ பாதிக்கப்படும் என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஆக்ரோஷமாக ஒரு உரப்பாக சொல்லும்போது அவற்றை உள்ளத்தை தாக்கும். எப்போ நாங்கள் மென்மையாக அன்பாக அழுதோ இறங்கியோ கசிந்தோ சொல்லும்போது அவற்றை உள்ளம் பாதிக்கப்படுவது குறையும். அப்போ பாராட்டு என்பது ஒருவரை கொஞ்சம் உற்சாகப்படுத்துகிற ஒரு செயற்பாடு. தவறு கண்டுபிடிச்சு சுட்டி காட்டுவது என்பது ஒருவர் துக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கு ஒருவருக்கு. அப்போ பாராட்டு நீங்கள் உரப்பாக சத்தம் போட்டு சொல்லலாம். ஆனால் துக்கம் என்றது அவருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அது ஏற்படாதுன்னு சொல்லிடாது. அந்த துக்கத்தையும் மென்மையாக அன்பாக பாசமாக கசிந்து சொன்னால் அவர்கள் அதை தேற்றிக்கொண்டு தவறை திருத்த பார்ப்பார். இந்த நோக்கில் தான் இந்த தலைப்பு சொல்ல வந்தது. ஒருவர் தான் விரும்பியதெல்லாம் சொல்லலாம், செய்யலாம், அதனால் மற்றவர் பாதிக்கப்படாமல் இருந்தால் போதும். அதுவே தனி மனித சுதந்திரம். அதற்காக அண்டையல் சுற்றுச்சூழல் ஊரார் எதிர்ப்பை சம்பாதிக்கும் அளவுக்கு எதனையும் செய்ய முடியாது. அதுபோலவே மாற்றாரை வாழ்ந்தாலும் மாற்றாருக்கு வழிகாட்டவும் வாழ்த்தவும் வழிகாட்டவும் முன் நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனை உங்கள் முன்னுக்கு வரணும். நாங்கள் எங்களுக்கு தெரியும் தானே என்றதுக்காக புலபிடிக்கலாம். ஒரு பாரதூரமான சமூக குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. பலர் எல்லாருலேயும் பிழை போடுறதுக்கு முன்னுக்கு வருவினம். அந்த பிழை போட முன்னுக்கு வாரவ சரியானதை சுட்டி காட்ட தவறி விடுகின்றனர். அதனால தான் உளப்பாதிப்பு அதிகம் வருகிறது. ஏண்டா அந்த மனுஷன் அது பிள்ளை இது பிள்ளைன்னு சொல்லின்ற போது இதுக்கு சரியான வழி ஒன்றை சொல்லியிருந்தா நான் திருத்தி இருப்பேன்னா அந்த பாதிக்கப்பட்டவர் அழுகின்றார்.
அதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பிழை பிடிப்பது உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, ஆனால் சரியை சொன்னால் மட்டும் பிழையை பிடிக்கும். நான் தார் ரோட்டால் போகிறது பிழை அல்லது மண் ரோட்டால் போகிற பிழைன்னு சொன்னால் நான் இந்த வழியால் போங்க, மற்ற ரோட்டால் போங்க, அது சுருக்கமான வழி என்று சுட்டி காட்டி போட்டு பிள்ளையை சொன்னால் சொல்லலாம். ஒருவர் பாதிக்கப்படாத வகையில் குறை பிழைகளை சுட்டி காட்டுங்கள். அதுதான் குறை பிழை சொல்லும்போது அமைதியாக நாசுக்காக மெதுவாக சொல்லுங்கள். பாராட்டு என்பதும் வாழ்த்துதல் என்பதும் புகழ்தல் என்பதும் அவருக்கு பெருமை சேர்க்கிற ஒன்று. அப்போ ஊரறிய நாடறிய பெரிய சத்தமாக சொல்லலாம். இங்கு உளப்பாதிப்பு ஏற்படாத வகையில் உறவுகளை பேணும் நோக்கில் இந்த தலைப்பின் அடிப்படையில் புகழ்தல் பாராட்டுதல் எல்லாமே மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆகவே பெரிய சத்தம் போட்டு சொல்லலாம். பிழை பிடிப்பது, தவறு பிடிப்பது, குறை பிடிப்பது எல்லாமே ஒரு ஆளை பாதிக்க செய்கிற ஒன்று. அவை தவறுகள், குறைகள், பிழைகளை சுட்டி காட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றால் அதுக்குரிய சரியான வழியை முன் வைத்து விட்டு சுட்டி காட்டுங்கள். சுட்டி காட்டும் போது நான் எனது தம்பிக்கு பிழை பிடிக்கிறேன்டா மற்ற சகோதரிக்கு சொல்லாமல், நீ அக்கா தங்கை சொல்லாமல் இந்த பிள்ளையை திருத்தன்னு சொல்லுவோம். அதையும் ரகசியம் சொல்லுவோம். இல்லை 2-3 பேருக்கு முன்னால் சொன்னால் அவர்கள் அவரை பவுடி பண்ணுவார்கள். அதனால கொஞ்சம் உளப்பாதிப்பு கூடும். நான் சுட்டி காட்டின பிள்ளை கொஞ்சம் உளப்பாதிப்பை கூடும். அது உளப்பாதிப்புகளை விதைக்கும் வண்ணம் உங்கள் உறவுகளை பேண வேண்டாம். அது உளப்பாதிப்புகள் ஏற்படாத வகையில் உறவை பேண வேண்டும் என்றால் புகழ்தலுக்கும் பாராட்டுதலுக்கும் சத்தமாக சொல்லுங்கள். குறை பிழை பிடிக்கும்போது அதுக்கு சரியான வழியை சொல்லி அமைதியாக சுருக்கமாக சுட்டி காட்டுங்கள். அப்போது மாற்றார் உறவு முறியாது, நல்லுறவை பேண வாய்ப்பு இருக்குன்னு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.